ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்திலே மிஸ்ர் நாடு வெற்றி கொள்ளப்படுகின்றது. மிஸ்ர் நாடு அது உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்திலே வெற்றி கொள்ளப்படுகின்றது. அந்த மிஸ்ர் நாட்டுக்கு ஹதரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களே அது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தலைவராக நியமிக்கிறார்கள். அவர்கள் மிஸ்ர் தேசத்திலே தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டு வரக்கூடிய நேரத்தில் மக்களில் ஒரு கூட்டம் ஹதரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்திக்க வந்து சொன்னார்கள், இன்னலி நைலினா ஹாதா சுன்னத்தன், எங்களுடைய இந்த நைல் நதிக்கு ஒரு வளமை இருக்கிறது. எங்களுடைய இந்த நைல் நதி வற்றி போவதை நாங்கள் அவதானித்தால் இன்ன மாதத்திலே பன்னிரண்டாம் பிறையிலே இரவு நேரத்திலே நாங்கள் பலி கொடுப்போம், ஒரு உயிரை நாங்கள் பலி கொடுப்போம். எங்களுடைய ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு அழகான பெண்ணை தேடி அந்த பெண்ணுக்கு தாய் தகப்பனிடத்திலே விலை பேசி அந்த பெண்ணுக்கு அழகான ஆடை அணிவித்து அலங்கார பொருட்களை எல்லாம் அவர்களுக்கு அனுபவித்து அவளுக்கு அணிவித்து நாங்கள் இந்த நைல் நதியிலே அவளை நாங்கள் பலி கொடுப்போம். அதுக்கு பின்னால் இந்த நைல் நதி பெருக்கிட்டு ஓடும் என்று சொன்னார்கள். எனவே அந்த விடயத்தை நாங்களும் செய்ய வேண்டும் என்று அனுமதி கேட்டு வந்தார்கள். ஹதரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், இன்ன ஹாதா லா யகூனு ஃபில் இஸ்லாம். இது போன்ற மூட நம்பிக்கை, இது போன்ற மோசமான வழிமுறைகள் இஸ்லாத்தில் கிடையாது. ஃபஇன்னல் இஸ்லாம் யஹ்திமு மா கான கப்லஹு, இஸ்லாம் இதற்கு முன்னாலே இருந்த இது போன்ற மூட நம்பிக்கைகளை இல்லாமலாக்கி விட்டது என்று சொன்னார்கள். அப்போது வந்த மக்கள் திரும்பி சென்று விட்டார்கள். மக்கள் பார்க்கிறார்கள், நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நைல் நதி வற்றிக்கொண்டே போகிறது, தண்ணீர் பற்றாக்குறை உண்டாகிக்கொண்டே போகிறது. இதனால் அந்த ஊர் மக்கள் அந்த ஊரை விட்டு இடம் பெயர ஆரம்பித்தார்கள். அந்த ஊரை விட்டு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளி ஊர்களுக்கு செல்ல ஆரம்பித்தார்கள். இதனால் அது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உடனே ஒரு கடிதத்தை அனுப்பினார்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், எங்களுடைய இந்த மிஸ்ர் தேசத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அப்போது நான் அந்த மக்களுடைய வேண்டுகோளை மறுத்து விட்டேன், இது ஜாஹிலியா கால மூட நம்பிக்கை என்று சொன்னேன், இதற்கு என்ன பரிகாரம் என்று கேட்டார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் கடிதம் அனுப்பினார்கள். அந்த பதில் கடிதத்திலே குறிப்பிட்டார்கள், அசப்த, நீங்கள் செய்ததுதான் சரியான வேலை, இஸ்லாத்தில் மூட நம்பிக்கை கிடையாது, இஸ்லாத்தில் அல்லாஹ்வினுடைய அந்த கட்டளைகளுக்கும் உண்மையான யக்கீனுக்கும் புறம்பான விடயங்கள் கிடையாது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். நீங்கள் அந்த நைல் நதியில் நான் எழுதக்கூடிய இந்த கடிதத்தை தூக்கி போடுங்கள், நைல் நதியினுடைய மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். அந்த காகிதத்திலே அது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழுதியிருந்தார்கள், மின் அப்தில்லா உமர் பின் உமர் பின் கத்தாப் அமீருல் முஃமினீன், இது அல்லாஹ்வினுடைய அடிமை அமீர் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாபிடமிருந்து இந்த கடிதம் உனக்கு சமர்ப்பணமாகட்டும். இன் குன்த தஜ்ரி மின் கிபலிக, நீ உன்னுடைய இஷ்டத்தின் பிரகாரம் ஓடிக்கொண்டிருப்பாயாக இருந்தால் நீ ஓடவே வேண்டாம். ஃபலா தஜ்ரி, நீ ஓட வேண்டாம், நீ அப்படியே இருந்து விடு, உன்னால் எங்களுக்கு லாபம் வேண்டாம். ஆனால் உன்னை அல்லாஹ் ஓட்டி கொண்டிருக்கிறான், அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் தான் நீ ஓடிக்கொண்டிருந்தாய் என்றால் நீ ஓடு என்று சொன்னார். இந்த காகித துண்டை அந்த நைல் நதியில் போட்டதும் ஹதரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், பன்னிரண்டு அடி முழம் உயரத்துக்கு அந்த நைல் நதி பெருக்கிட்டு ஓடியதாக சொன்னார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையான ஈமான் யகீன் எங்கிட்ட சீராகி.